அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கு 2025 நவம்பர் மாசம் நடக்கக்கூடிய வக்ர நிவர்த்தி பலன் எப்படி இருக்கும்ன்றத பார்க்க போறோம். சனி பகவான் இப்போ வக்ரமா இருக்கிறாரு. ஒரு 4.5 மாசமா வக்ரமா இருந்துன்னு இருக்காரு. இவர் வக்ர நிவர்த்தி ஆன பிறகு கும்பராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்படும், 2026 சனி பகவான் என்ன பொசிஷன்ல இருக்க போறாரு, அப்போ உங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்படும், உங்க என்னெல்லாம் உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும், என்னெல்லாம் நீங்க பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்களை நான் இந்த பதிவுல சொல்றேங்க. சரிங்களா? பேசிக்கா வக்ரம் என்பது சனி பகவான் வக்ரம் ஆகும் போது நார்மலா ஒரு ராசிக்கு அவரு வானத்துல வந்து வக்ரம் ஆகும் போது அது நார்மலா போயிடும். சில பேருக்கு வக்ரம் மிகப்பெரிய யோகத்தை செய்யும், சில பேருக்கு வக்ரம் வந்து ஒரு 10-20% மக்களுக்கு சனி பகவான் வக்ரமானாலே நிறைய பிரச்சனைகள் இருக்கும். இது வந்து பேசிக்கான ஒரு விஷயம். ஆனா அவர் நார்மலா ஒரு ராசிக்கு நடக்கும் போது பெரிய மாற்றங்கள் இருக்காது. ஆனா உங்களுக்கு ஏழரை சனி நடந்துன்னு இருக்கும் போது, அதுவும் ஜென்ம சனி முடிஞ்ச கையோட அவர் வக்ரமானது கும்பராசி அன்பர்களுக்கு ரொம்ப நெகட்டிவா போச்சு. இந்த வக்ரம் இந்த வருஷம் 4.5 மாசமான வக்ரம் போன வருஷம் நடந்திருக்கணும். போன வருஷம் ஜென்ம சனி டைம்ல நடந்திருந்தால் உங்களுக்கு மிகப்பெரிய ரிலீஃப் ஏற்பட்டிருக்கும் அந்த 4.5 மாசம் வக்ர பீரியட்ல. ஏன்னா ஒரு ஏழரை சனி நடந்துன்னு இருக்கும் போது விரய சனி டைம்லயும் ஜென்ம சனி டைம்லயும் அது வக்ரமாச்சுன்னா அந்த டைம் ஒரு பிரேக் கிடைச்ச மாதிரி இருக்கும். அந்த டைம்ல சில பல வரவுகள் ஏற்படும், சில முன்னேற்றங்கள் ஏற்படும், சில பேருக்கு வேலை போன வேலை எல்லாம் டக்குன்னு கிடைச்சிரும். ஆனா போன வருஷம் எல்லாம் விட்டுட்டு ஜென்ம சனி எல்லாம் முடிஞ்ச கையோட இது வக்ரமானதால நிறைய பேருக்கு ஜென்ம சனி முடிஞ்ச ஃபீலே இல்லை. இப்போ ஜோதிடரான நாங்க எல்லா ராசியை பாக்குறதால அந்தந்த ராசிக்கு இப்போ விருச்சிக ராசி, துலா ராசி, தனுசு ராசிக்கெல்லாம் ஏழரை சனி எல்லாம் முடியும் போது ஒரு பயிற்சி பலன் ஜென்ம சனி முடிஞ்சிருச்சுன்னு ஒரு பயிற்சி பலன் போட்டா அது நல்ல எஃபெக்டிவா இருக்கும். அந்த முடிஞ்ச பிறகு அந்த மாற்றங்களை அந்த மக்கள் அப்படியே கண்கூடா பார்ப்பாங்க. ஸோ அதை வந்து சொல்லுவாங்க, அது கேட்கறதுக்கும் சந்தோஷமா இருக்கும். பா, இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டீங்களா, இப்போ மாற்றம் வந்திருக்கா, சந்தோஷம் போங்கன்னு சொல்லலாம். ஆனா உங்க ராசிக்கு என்ன ஆகி போச்சுன்னு பாத்தீங்கன்னா, ஜென்மசனி முடிஞ்ச கையோட வக்ரமானதால நான் ஒரு பக்கம் ஜென்மசனி முடிஞ்சுன்னு சொல்லின்னு இருக்கேன், ஆனா உங்களுக்கு எந்த ஒரு மாற்றமும் ஏற்படல. அதனால நிறைய மக்களுக்கு என்ன ஆகி போச்சு, இப்ப பர்டிகுலரா கும்பராசி அன்பர்களுக்கு, ஜோதிடம் தெரியாதவங்களுக்கு, ஒருவேளை வாக்கியம் பஞ்சாங்க தான் கரெக்டா இருக்குமோ, இந்த திருக்கணிதம் ஏதோ சும்மா சொல்றாங்களோ அப்படின்ற அளவுக்கு டவுட் வரா மாதிரி ஆயிப்போச்சு. கான்செப்ட் என்னன்னா, உங்க ராசிக்கு ஜென்ம சனி முடிச்சிட்டு உங்க ராசியை விட்டு கிளம்புன சனி பகவான் திருப்பி உங்க ராசிக்கே ரிட்டர்ன் வந்ததால அந்த ஜென்ம சனி திருப்பி கண்டினியூ ஆற மாதிரி இருந்தது. ஆனா ஒண்ணு சொல்றேன், ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு கும்பராசி அன்பர்கள் பாதி பேரு தான் இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணீங்க. பாதி பேரு ஆல்ரெடி இந்த ஜென்ம சனி மார்ச் மாசம் முடிஞ்சது பாத்தீங்களா, அதுல இருந்தே பாதி பேரு ரெக்கவரி ஆயிட்டாங்க. நிறைய பேருக்கு வேலை கிடைச்சிருச்சு, நிறைய பேர் வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க, அவங்க வாழ்க்கையில படிப்படியாக மாற்றங்கள் ஏற்பட்டது. ஆனா பாதி பேரு மாட்டினீங்க, ரைட்டா? ஏனென்றால் ஏன் இப்படி எல்லாம் நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய கர்ம ஜாதகத்துல கர்மான்னு ஒண்ணு இருக்கும், ஜாதகத்தோடைய வலுன்றது ஒண்ணு இருக்கும், ஜாதகத்துல சனி அமர்ந்த பலன்னு ஒண்ணு இருக்கும், அவரு திக்பலம் வாங்கின பவர்னு ஒண்ணு இருக்கும். இதெல்லாம் பேஸ் பண்ணி நடக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு யாருக்குமே நல்லது நடக்கலையான்னு கேட்டா கிடையாது. நிறைய பேருக்கு ஏகப்பட்ட நல்லது, ஏகப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட்டு விட்டது. எத்தனையோ பேரு சினிமால இருக்கிறவங்க, ஏன் ஒரு டைரக்டரே கும்பராசி தான், அதுக்கப்புறம் ஒரு படம் ரிலீஸ் ஆகி நல்லா சக்சஸ்ஃபுல்லா போயின்னு இருக்கு, ரைட்டுங்களா? ஆனா நிறைய பேருக்கு நற்பலன் ஏற்படல, அதுவும் தெரியும். இந்த வக்ர நிவர்த்தி ஆன பிறகு ஜூலை மாசம் 13ஆம் தேதி சனி பகவான் வக்ரமானார். இப்போ நவம்பர் மாசம் 28ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறார். வக்ர நிவர்த்தி ஆன பிறகு மிகப்பெரிய மாற்றங்களை நீங்க சந்திப்பீங்க. இப்பதான் ஆக்சுவலி வந்து இது வரைக்கும் எந்த ஒரு மாற்றமும் ஏற்படவில்லை, ஒரு 5-6 வருஷமா நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறேன், நிறைய பிரச்சனையில இருக்கிறேன்னு சொல்ற எல்லா நபர்களும் இந்த நவம்பர் மாசத்துக்கு பிறகு ஜனவரி மாசத்துல இருந்து மிகப்பெரிய மாற்றங்களை சந்திப்பீங்க. இன்னொன்னு பேசிக்காவே இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. இந்த உலகத்துல ஒரு 40% மக்களுக்கு அக்டோபர், நவம்பர், டிசம்பர் ஆகாது. ஜனவரி மாசம் 15ஆம் தேதி வரைக்கும் பேசிக்காவே ஆகாது. ஒரு ஒரு வருஷமும் வியாபாரத்துல இருக்கிறவங்க அந்த டைம்ல நஷ்டம் ஏற்படும், வேலையில இருக்கிறவங்களுக்கும் பிரச்சனை ஏற்படும், தொழிலையும் பிரச்சனை ஏற்படும், வேலையிலையும் பிரச்சனை ஏற்படும். ஏனென்றால் அந்த டைம்ல சூரியன் வலு இழந்து இருப்பார். சூரியன் நவகிரகங்களுக்கு ரொம்ப முக்கியமானவர். அந்த நவகிரகங்களுக்கும் பவர் கொடுக்கக்கூடியவரே சூரியன் தான். அந்த சூரியன் இந்த 3 மாசம் வலு குறையறதாலதான் புயல், வெள்ளம் எல்லாம், மழை கீழ எல்லாம் வர்றது. அதனாலதான் பேசிக்காவே சில பேருக்கு, அதுவும் தொழிலதிபர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் நல்ல ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளுக்கும் இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர் பேசிக்கா ஆகவே ஆகாது, ரைட்டுங்களா? இதையும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. உங்களுக்கு உங்க ஜாதகத்துல சூரியன் வலுப்பெற்று இருந்து, சூரியனோட லக்னம் ராசி இந்த மாதிரி இடத்துல எல்லாம் இருந்து, சூரியன் உங்களுக்கு 10, 11ஆம் இடத்துல எல்லாம் இருந்து அப்படி நீங்க பிறந்திருந்தீங்கன்னா டிசம்பர் மாசம் கழிச்சுதான் உங்களுக்கு நற்பலன் ஏற்படும். இல்லைன்னா சூரியனை பத்தி பிரச்சனை இல்லைன்னா நவம்பர் மாசம் 28ஆம் தேதிக்கு மேலேயே உங்களுக்கு ரொம்ப நற்பலன் ஏற்படும். அனைத்து விஷயங்களையும் ஃபர்ஸ்ட் மாற்றங்கள் ஏற்படும். இது வரைக்கும் எனக்கு நல்லதே நடக்கல சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு டிப்ரெஷன் குறையும், மன அழுத்தம் குறையும். இதுக்கு மேல என்ன பிரச்சனை வந்தாலும் சமாளிச்சுக்கலான்னு ஒரு தெம்பு வரும். கடன் இருக்குதா, பிரச்சனை இருக்குதா, தொழில பிரச்சனை இருக்குதா, அதெல்லாம் சமாளிச்சுக்கலாம், இதுக்கு மேல நம்ம மீண்டு வந்துட முடியும்ன்ற அந்த ஒரு தைரியமும் நம்பிக்கையும் யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஆட்டோமேட்டிக்கா அது உங்க உடம்புக்குள்ள வரும். ஏன்னா சனி பகவான் உங்க ராசியை பிடிக்கும் போது நீங்களே லாக் ஆயிடுவீங்க. உங்க மனம் எண்ணம் எல்லாமே லாக் ஆயிடும். அதனாலதான் ஏகப்பட்ட பேர் என்கிட்ட வந்து கேக்குறவங்க, எல்லா ஜாதகம் பாக்குறவங்க, இந்த ஏழரை சனியில ஜென்ம சனி நடக்கிறவங்க பெரும்பாலான மக்கள் என்கிட்ட என்ன தெரியுங்களா கேட்பாங்க, சார் என் சொந்தக்காரன் எனக்கு செய்வினை வச்சுட்டான், சூனியம் வச்சுட்டான்னு சொல்லுவாங்க. அவங்க அதை ஃபீல் பண்ணுவாங்க. ஏதோ நம்ம ஒரு மாதிரி சோம்பேறியா இருக்கோமே, ஏதோ நம்ம தொட்டதெல்லாம் தொடங்கவே இல்லையே, எல்லாமே நம்மளுக்கு நெகட்டிவா இருக்கே, வரக்கூடிய வாய்ப்பு எல்லாமே நம்மளுக்கு தட்டி போகுது, எல்லாமே நம்மளுக்கு நெகட்டிவா நடக்குது, இவன் தான் இந்த சொந்தக்காரதான நம்மளுக்கு ஆகாதவர், இவர் நம்மளுக்கு சூனியம் வச்சுட்டாரா, கைவினை வச்சுட்டாரா, இது வச்சுட்டாரான்ற ஒரு டவுட் வரும். அது ஒண்ணுமே கிடையாது. நவகிரகங்களும் நம்ம உடம்புலதான் இருக்கிறாங்க. அதுல முக்கியமான கர்மாவை கொடுக்கக்கூடிய கிரகம் சனி கிரகம். அந்த கிரகம் நம்ம உடம்புக்குள்ள நெகட்டிவா இருக்கும் போது கண்டிப்பா நம்மளுக்கு செய்வினை வச்ச மாதிரி தான் இருக்கும். நீங்க எல்லாம் கேட்கிற கேள்விக்கு இதுதான் பதில். நிறைய பேர் இந்த கேள்வி கேட்பாங்க. வாரத்துல எப்படியும் ஒரு 5 பேராச்சும் கேட்டுருவாங்க, இதை நான் எப்படி சரி பண்றது, இதுக்கு நான் போய் ரிட்டர்ன் சூனியம் வைக்கமான்னு கேட்பாங்க. அதெல்லாம் கிடையாது. நவ கிரகங்களும் நம்ம உடம்புக்குள்ள இருக்கு, ரைட்டுங்களா? நம்ம ஆத்மா சூரியனுக்கு சொந்தக்காரம். அது மாதிரி ஒரு ஒரு இதுக்கும் வந்து ஒரு ஒரு உறுப்புக்கும் ஒரு ஒரு இதுக்கும் நவகிரகங்கள் சொந்தக்காரங்களா இருக்கிறாங்க. இதுல நம்மளுக்கு நெகட்டிவா இருக்கும் போது, ஒரு முக்கியமான கிரகம் நெகட்டிவா இருக்கும் போது நம்மளுக்கு சோம்பேறித்தனம், மத்தவங்க கிட்ட எரிஞ்சு எரிஞ்சு விழுறது, கோபம் வர்றது, தன்னம்பிக்கை இல்லாம இருக்கிறது, மன அழுத்தம் ஏற்படுறது, தற்கொலை எண்ணம் ஏற்படுவது, நம்மளுக்கு எல்லாம் நல்லதே நடக்காதுன்னு ஏற்படுறது, நம்மளாம் அழகா இல்லை, நம்மளுக்கு யார் பொண்ணு கொடுப்பா, யார் பையன் கொடுப்பான்ற மாதிரி எண்ணங்கள் வருது, நம்மளுக்கெல்லாம் யார் வேலை கொடுப்பா, நம்மளாம் எப்படி வீடு கட்ட போறோம்னு ஒரு மோசமான எண்ணங்கள் ஏற்படும். சனி பகவான் பேசிக்கா நம்பிக்கையை இழக்க வைப்பார். அதுதான் உங்களுக்கு நடந்தது கடந்த காலத்துல, ரைட்டா? சோ அது உங்க உடம்புக்குள்ளேயே இயற்கையா நடக்கும். ஒரு கிரகம் பாசிட்டிவா இருக்கும் போது நீங்க பாசிட்டிவா ரியாக்ட் பண்ணுவீங்க. ஒரு கிரகம் நெகட்டிவா இருக்கும் போது இது நீங்க நெகட்டிவா ரியாக்ட் பண்ணுவீங்க. இதெல்லாம் நீங்க ஜோதிடம் தெரிஞ்சாதான் இதெல்லாம் ஃபீல் பண்ண முடியும். வெளியே இருந்துகிட்டே நீங்க இதெல்லாம் வந்து உங்களுக்கு எல்லாம் புரியாது, புரியுதுங்களா? சோ இதுதான் ஃபர்ஸ்ட். மன அழுத்தம் குறையும், தன்னம்பிக்கை ஏற்படும். அனைத்து பிரச்சனைகளும் நீங்க என்ன வயசுல இருக்கிறீங்களோ, உங்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் படிப்படியா மாறும். பெரிய கடன்ல இருந்தீங்கன்னா அந்த கடன்லாம் படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். எடுத்த உடனே அடுத்த வருஷம் எல்லாம் பிரச்சனை முடிஞ்சிட்டு பெரிய பணக்காரர், பெரிய விஐபி, அரசியல்வாதி, தொழிலதிபர் ஆயிட மாட்டீங்க, ரைட்டா? படிப்படியா நீங்க எந்த லெவல்ல இருக்கிறீங்களோ அந்த லெவல்ல உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும், அந்த லெவல்ல உங்களுக்கு முன்னேற்றங்கள் ஏற்படும், அந்த லெவல்ல உங்களுக்கு வெற்றி ஏற்படும். நீங்க ஒரு காய்கறி கடை வச்சுன்னு இருக்கிறீங்க, இவ்வளவு நாள் லாஸ் ஆயிட்டு இருந்திருக்கும், நிறைய கடன் வாங்கின்னு இருந்திருப்பீங்க. இதுக்கு மேல உங்க கடை ஓடும், கடன் வாங்குறது கம்மியாகும். ஃபர்ஸ்ட் கடன் வாங்குறது கம்மியாகும், அதுக்கப்புறம் கடனை கொஞ்சம் ரிட்டர்ன் பண்ணுவீங்க, அதுக்கப்புறம் கடன் இல்லாம வண்டியை ஓட்டுவீங்க, அதுக்கப்புறம் தான் லாபம் வரும். இதெல்லாம் நடக்கிறதுக்கு 2 வருஷம் ஆகும்.
எடுத்த உடனே 2020 ஜனவரி மாசம் ஏழரை சனி ஸ்டார்ட் ஆன உடனே உங்களுக்கு எல்லாம் கெட்டது நடந்ததா? இல்லையே. 2023, 24, 25ல தானே உங்களுக்கு நிறைய கெட்டது நடந்தது. 3 வருஷம் உங்களுக்கு ஒரு சனி பகவான் உங்களுக்கு கெட்டது பண்றதுக்கே அவருக்கே 3 வருஷம் ஆகுது. அப்ப நல்லது பண்றதுக்கும் கொஞ்சம் காலம் எடுக்கும். சரி, நிறைய பேர் கேள்வி, பாத சனி கெடுபலனை செய்யாதா? 2026 எனக்கு பாத சனி தானே, அது கெடுபலனை செய்யாதா? ஒரு ராசிய ஒரு நெகட்டிவான ஒரு ஏழரை சனி, ஒரு சனி பகவான் ஒரு 3 வருஷம் தான் அடிப்பார். ஏழரை சனின்றது 7.5 வருஷம். அந்த 7.5 வருஷம் வக்ரம் எல்லாம் சேர்த்தீங்கன்னா 8.5 வருஷம் கிட்ட வந்துடும். இந்த 8.5 வருஷத்துல 3 வருஷம் தான் ஸ்ட்ராங்கா அடிப்பாங்க. மிச்ச டைம்லாம் அடிக்க மாட்டாங்க. மிச்ச டைம்லாம் பிரச்சனைகள் இருக்காது. புரியுதுங்களா? சில பேருக்கு விரைய சனிலேயே அந்த 3 வருஷம் கொஞ்சம் நெகட்டிவா இருந்திருக்கும். சில பேருக்கு முக்காவாசி பேருக்கு ஜென்ம சனியில தான் நெகட்டிவா இருந்திருக்கும். சோ 7.5 வருஷமும் ஒரு மனுஷனுக்கு நெகட்டிவாலாம் இருந்தா அந்த மனுஷனால தாங்க முடியாது. அந்த மனுஷன் ஃபர்ஸ்ட் வாழவே மாட்டாரு. அதனால 7.5 வருஷமும் உட்கார வச்செல்லாம் அடிக்க மாட்டாங்க. விரைய சனியில ஜென்ம சனியில கஷ்டப்பட்டவங்க பாத சனியில 85% மக்கள் நல்லா தான் இருப்பாங்க. யாருக்கு தெரியுமா அந்த ஜென்ம சனி முடிஞ்சும் கெடுபலன் அப்படியே கண்டினியூ ஆகுற மாதிரி இருக்கும்? நீங்க குடும்ப தலைவரா இருப்பீங்க, உங்க மனைவி குழந்தைகளுக்கு ஏழரை சனி நடந்துன்னு இருக்கும். அவங்க வேற ராசியா இருப்பாங்க. மேபி அவங்க வந்து மீன ராசியா இருப்பாங்க, மேஷ ராசியா இருப்பாங்க, சிம்ம ராசியா இருப்பாங்க. புரியுதுங்களா? அந்த மாதிரி வேற ஏதாவது மோசமான சனி கொண்டவர்கள் குடும்ப உறுப்பினர்களாக இருக்கிற வீடு தான் கொஞ்சம் நெகட்டிவா இருக்கும். மத்தபடி நீங்க வந்து கல்யாணம் ஆகாத பசங்களா இருக்கிறீங்க, நீங்க வந்து உங்க வீட்டுல வேற யாரும் இல்லை, இப்போ ஒரே ஒரு குழந்தைக்கு மட்டும் ஏழரை சனி நடக்குதுன்னா பிரச்சனை இல்லை. உங்களுக்கு 2 பசங்க, ஒரே ஒரு பையனுக்கு மட்டும் ஏழரை சனி நடக்குதுன்னா பிரச்சனை கிடையாது. ஒரே ஒரு பொண்ணுக்கு அஷ்டமத்து சனி நடக்குதுன்னா பிரச்சனை கிடையாது. 2-3 பேருக்கு வீட்டுல ஏழரை சனி அஷ்டமத்து சனி இருக்குது, அப்ப பிரச்சனை. நீங்க கூட்டு குடும்பமா இருக்கிறீங்க, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அம்மா அப்பா எல்லாம் சேர்ந்து வீட்டுல ஒரு 7 பேர் 8 பேர் 10 பேர் இருக்கிறீங்கன்னா அப்போ ஒரு 3 பேருக்கு வீட்டுல ஏழரை சனி நடக்கும் போது அப்போ நீங்க உங்களுக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக ஏற்படும். ரைட்டுங்களா? சோ அடுத்த வருஷத்துல இருந்து வேலை கிடைக்க, வேலை இது வரைக்கும் வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். இது வரைக்கும் தொழில் ரொம்ப மோசமா போயிட்டு இருந்தவங்களுக்கு தொழில் நல்லா ஆகும். குடும்பத்துல ஏகப்பட்ட பிரச்சனைகள்ல இருந்தவங்களுக்கு குடும்பத்துல பிரச்சனைகள் நல்லபடியா மாறும், சுமூகமா மாறும், பெரிய நெகட்டிவா போகாது. இதே நீங்க ஒரு மீன ராசியை கல்யாணம் பண்ணி இருக்கிறீங்க, மேஷ ராசியை கல்யாணம் பண்ணி இருக்கிறீங்க. இப்ப நான் வந்து பொருத்தம் பார்க்கும்போது கும்ப ராசிக்கும் மீன ராசிக்கும் நல்ல பொருத்தம் இருக்கும். ஆனா பொருத்தமே பார்க்க அதை ஓகே சொல்ல மாட்டேன். ஏன்னா ஏழரை சனி வந்தா 2 பேருக்கு பேரலா வரும்ன்ற அது ஒரு காரணத்துக்காக நான் ஓகே பண்ண மாட்டேன். ஏழரை சனியும் பேரலா வரும், அஷ்டமத்து சனியும் பேரலா வரும். அப்ப அந்த குடும்பம் வந்து ரொம்ப கீழே போயிடும். திருப்பி ஏஞ்சி வரத்துக்கே 10 வருஷம் ஆகும். பொருத்தம் பார்க்கும்போது வெறும் 10 பொருத்தம் மட்டும் இருக்குதா, சுக்கிரன் மட்டும் நல்லா இருக்கிறாரா, செவ்வாய் மட்டும் நல்லா இருக்கிறாரா, செவ்வாய் தோஷம் இருக்குதா, ராகு கேது தோஷம் மட்டும் இருக்குதான்னு பாக்குறது பொருத்தம் கிடையாது. இது எல்லாத்தையும் பார்க்கணும். இப்ப கும்ப ராசிக்கும் மீன ராசிக்கும் நீங்க கல்யாணம் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கண்டினியூ ஆகும். கும்ப ராசியும் மேஷ ராசியும் கல்யாணம் பண்ணக்கூடாது.
காரணம் இதுதான். ஆனா கும்பராசியும் மேஷராசிக்கும் ஒரு பொருத்தம் இருக்கு. ஒரு சூப்பரான ஒரு காமம் சம்பந்தமான ஒரு பொருத்தம் இந்த ராசிக்கு ஏற்படும். ஆனா கஷ்டம்னு வரும்போது ரொம்ப ஸ்ட்ராங்கா வரும். புரியுதுங்களா? இதெல்லாம் பார்த்து தான் நம்ம வந்து பொருத்தம் பார்க்கணும். இந்த மாதிரி மிஸ்மேட்ச்ல நீங்க கல்யாணம் பண்ணியிருக்கும் போதுதான் கொஞ்சம் நெகட்டிவா இருக்கும். கும்பராசிக்கும் சிம்ம ராசிக்கும் டைரக்டா இருக்கும். சிம்மத்துக்கு 7 வந்து பாத்தீங்கன்னா கும்பம், கும்பத்துக்கு 7 வந்து பாத்தீங்கன்னா சிம்மம். ஒரு மிகப்பெரிய பொருத்தம் அந்த ராசிக்கு இருக்கு. ஆனா இந்த ஏழரை சனி அஷ்டமத்து சனியில தான் வெயிட்டா மாட்டுவீங்க. கும்பராசியும் சிம்மராசியும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னா பிரியவே மாட்டாங்க, சரியான லவர்ஸா இருப்பாங்க. ஆனா பிரச்சனைன்னு வரும்போது டபுள் பிரச்சனையை ஃபேஸ் பண்ற மாதிரி ஆயிடும். புரியுதுங்களா? இதெல்லாம் தான் ரீசன். ஸோ இந்த மாதிரி அடுத்த வருஷம் படிப்படியாக உங்களுக்கு எல்லா மாற்றங்கள் ஏற்படும். வெளிநாட்டுக்கு போறவங்க, உங்களுக்கு என்ன தேவையோ, எதுக்காக இவ்வளவு நாள் காத்துன்னு இருந்தீங்களோ, எதுக்காக இவ்வளவு நாள் போராடின்னு இருந்தீங்களோ, பண பிரச்சனையில நிறைய பேர் மாட்டின்னு இருப்பீங்க. முக்காவாசி பேர் மாட்டினது கும்பராசி அன்பர்கள் பண பிரச்சனை தான். கடனை வாங்கிட்டு, தொழில காசை போட்டு, நண்பர்கள் கிட்ட காசை கொடுத்துட்டு, உறவினர்கள் கிட்ட காசை கொடுத்துட்டு, சீட்டு கம்பெனி கிட்ட காசை கொடுத்துட்டு, வட்டிக்கு காசை கொடுத்துட்டு எல்லாம் மாட்டின்னு இருப்பீங்க. இதெல்லாம் அதுக்கு மேலதான். அதாவது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நல்ல நீங்க உழைச்சு சம்பாதிச்ச காசா இருந்ததுன்னா ரிட்டர்ன் வந்துடும், ரைட்டுங்களா? வேற மாதிரி காசா இருந்தா ரிட்டர்ன் வராது. நான் ஓப்பனா சொல்லிடுறேன், பொது வீடியோலயே சொல்லிடுறேன். உழைச்சு சம்பாதிச்ச காசு எங்கேயும் போகாது. சனி பகவான் எப்படியோ ரிட்டர்ன் கொடுத்துருவாரு. ஒண்ணு பாத சனியில கொடுத்துருவாரு, இல்ல வெற்றி சனியில கொடுத்துருவாரு. உழைச்ச காசுல அவர் கை வைக்கவே மாட்டார். ஆனா வட்டிக்கு வாங்கின காசு, ஏமாத்தின காசு, 5 வருஷம் 10 வருஷத்துக்கு முன்னாடி நண்பர்கள் கிட்ட 5 லட்சம் வாங்கிட்டு கொடுக்காம ஏமாத்தின காசு, அதெல்லாம் ரிட்டர்ன் வராது, ரைட்டுங்களா? அதெல்லாம் உங்களுக்கே கணக்கு தெரியும். முக்கியமா ஒருத்தங்க நிறைய பேர் வந்து பெண்கள் விஷயத்துல மாட்டின்னு இருப்பாங்க, மாட்டின்னு இருக்கிறீங்க நிறைய பேர் சொன்னீங்க. அந்த பெண்கள் விஷயத்துல இருந்து வெளியே வருவீங்க. அந்த சில அவமானங்கள், சில தேவையில்லாத பிரச்சனைகள், காதல், முறையற்ற காதல், இதெல்லாம் மாட்டின்னு இருப்பீங்க. இதெல்லாம் இவ்வளவு நாள் வந்து உங்களுக்கு மனைவி கணவனை தவிர வேற ஒரு சில பேரை ரொம்ப பிடிச்சிருக்கும். அதெல்லாம் இதுக்கு மேல மாறும். இது வரைக்கும் உங்களுக்கு கடந்த காலத்துல உங்களுக்கு நடந்தது எல்லாமே நெகட்டிவான விஷயங்கள். இதுக்கு மேல உங்களுக்கு எல்லாமே படிப்படியா பாசிட்டிவா நடக்கும். இந்த வக்ரம் நிவர்த்தி, இது வந்து நார்மலா ஒரு வக்ரம் தான். ஆனா இது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை செய்யும். ஏன்னா ஏழரை சனியை தொடர்ந்து இந்த வக்ரம் வந்ததால இந்த இவ்வளவு ஒரு பலன், ரைட்டுங்களா? சோ அடுத்த வருஷம் நிறைய மாற்றங்கள் படிப்படியாக ஏற்படும், சுப நிகழ்ச்சிகள் ஏற்படும். நிறைய பேரு ரொம்ப ஜாதகம் யோகமா இருக்கிறவங்க, நல்ல தசாபுக்தி நடக்கிறவங்க, வீடு வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க, நிலம் வாங்குவீங்க, பைக் வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க.
கும்பராசி எல்லாருமே வீடு வாங்குவாங்களா? கிடையாது. எல்லாருமே கார் வாங்கிடுவாங்களா? கிடையாது. எல்லாருமே பைக் வாங்கிடுவாங்களா? கிடையாது. அடுத்த வருஷம் தசாபுக்தியில உங்களுக்கு அந்த அமைப்பு இருந்ததுன்னா, ஜாதகம் யோகமா இருந்ததுன்னா, ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய அமைப்பு, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய அமைப்பு, பெரிய லாபங்களை சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இவ்வளவு நாள் நலம் விற்கலன்னு ட்ரை பண்ணின்னு இருந்தீங்க, ரைட்டுங்களா? நலம் விற்கல, போவே இல்லை, நல்ல ரேட்டுக்கே போல, அடுத்த வருஷம் போவோம். இத்தனை நாள் எத்தனையோ பேர் வயசானவங்க என்கிட்ட 2 வீடு இருக்குது, வாடகையே வரல, சரியாவே டெனன்ட் வரல, வரவன் எல்லாம் பிரச்சனை பண்றான், அடுத்த வருஷத்துல இருந்து ஸ்மூத்தா போகும். ரைட்டுங்களா? எல்லாமே அடுத்த வருஷத்துல இருந்து படிப்படியாக மாறும். சில பேருக்கு நவம்பர் 28ஆம் தேதியில இருந்தே மாறும். சில பேருக்கு, சில கும்பராசி அன்பர்களுக்கு 2025 மார்ச் மாசத்துல இருந்தே மாற்றங்கள் ஏற்பட்டது. இந்த மாதிரி படிப்படியாக அவங்க அவங்களுக்கு சில நற்பலன்கள். கும்பராசி அன்பர்கள் பாத சனியை பார்த்து பயப்பட வேண்டாம். பாத சனி ஒரு ரெக்கவரியான ஒரு பீரியடு மட்டும்தான். என்ன ஒண்ணு, கை காலில் அடிபடும், பேசிக்கா காலில் முட்டிக்கு கீழே அடி போடும். ரைட்டுங்களா? ஏதாவது ரத்தம் வரும், ஏதாவது வண்டியில எரிச்சிக்கிறது, எங்கன்னா கதவுல எரிச்சிக்கிறது, அந்த மாதிரி பாத சனியில, அதாவது இது மட்டும், அதாவது இந்த உலகத்துல இருக்கிற 70 கோடி 80 கோடி கும்பராசி அன்பர்களுக்கு எல்லாருக்குமே நடக்கும். ரைட்டுங்களா? இந்த பாத சனியில பாதத்துல முட்டிக்கு கீழே இருக்கிற கால்ல அடி விழும், எப்போ வேணாலும் விழும். ஆல்ரெடி மார்ச் மாசத்துக்கு அப்புறமே விழுந்திருக்கலாம். ரைட்டுங்களா? மார்ச் மாசமே உங்களுக்கு ஜென்ம சனி முடிஞ்சது கணக்கு தான். ரைட்டா? ஸோ மார்ச் மாசத்துக்கு மேலேயே 2025, 26, 27 பாதத்துல உங்களுக்கு அடி விழுது, கால்ல அடி விழுது, ரத்தம் வருது, இல்ல நீங்க ரோட்ல போயின்னு இருக்கும்போது பாம்பை பாக்குறீங்க, இப்ப நைட்ல உங்களுக்கு கனவுல பாம்பு வந்து உங்களை கொத்துறா மாதிரி கனவு வருது, கொத்தி ரத்தம் வரா மாதிரி கனவு வருதுன்னா உங்களை சனி பகவான் விடுறாருன்னு அர்த்தம். அப்படி உங்க கால்ல அடிபட்டு ரத்தம் வந்ததுன்னா அது ஒரு நல்ல சைன். கால்ல அடிபடுறது என்ன சார் நல்ல சைனு? இந்த பாத சனியில அது ரொம்ப நல்ல சைன், அது உங்களுக்கு புரியாது. அப்படி கால்ல அடிபட்ட பிறகு ரத்தம் வந்த பிறகு உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை நீங்க சந்திப்பீங்க. இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி அடிபட்ட பிறகு என்னெல்லாம் மாற்றம் நடக்குதுன்றத நீங்களே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் ஜோதிடத்தோடைய பவர் என்ன, கடவுள் எப்படியெல்லாம் செட் பண்ணி வச்சிருக்கிறாருன்றது அப்பதான் உங்களுக்கு புரியும். ரைட்டுங்களா? கால்ல அடி விழும். சில பேருக்கு கால்ல அடி விழாம கையில அடி விழுது. ரைட்டுங்களா? பாத சனியில பேசிக்கா சித்தர்கள், ரிஷிகள், முனிகள் மூல நூல்ல எழுதி வச்சது கால்ல அடி விழும்னு தான், ரத்தம் வரும்னு தான். ரைட்டுங்களா? சில பேருக்கு ரத்தம் வராமையும் போயிடும். ஆக மொத்தம் கால்ல அடிபடும். 2025 மார்ச் மாசத்துல இருந்து கும்பராசிக்கு கம்ப்ளீட்டா ஏழரை சனி 2028 முடியுது, ஸ்டார்டிங்ல முடியுது. அதுக்குள்ள கால்ல கண்டிப்பா இந்த உலகத்துல இருக்கிற எல்லா கும்பராசிக்கு அடி விழுங்க. அதுதான் மிராக்கிளே, இறைவனுடைய ஒரு பயங்கரமான விஷயமே அதுதான். ரைட்டுங்களா? அதே மாதிரி ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகும் போது, ஏழரை சனி உங்களை பிடிக்கும் போது காக்கா உங்களை பார்த்து கத்தும்.
காக்கா உங்க தலையை கொத்தும். ஏதோ சம்திங் ஒரு நெகட்டிவான இல்ல ஏதாவது ஒரு மிருகங்கள், ஏதாவது பிராணிகள் ஏதாவது உங்களை பார்த்து கத்துறது, ஒரு மாதிரி நெகட்டிவா உங்களை பாக்குறது, உங்களை கடிக்கிறது, உங்களை டிஸ்டர்ப் பண்றது, ஏதாவது குத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏழரை சனி பிடிக்கும் போது நடந்திருக்கும். விடும் போது கால்ல இருந்து ரத்தம் வரும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். இதெல்லாம் நீங்க ஃபியூச்சர்ல பாப்பீங்க. கும்பராசி அன்பர்களுக்கு சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பலன் எப்படி இருக்கும்னு சொல்லியிருக்கேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.